Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கோவக்காயில் ஒரு ஆந்திரா ஸ்டைல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். எப்போவுமே நம்ம கோவக்காய் பொரியல், கோவக்காய் காரக்குழம்புன்னு நிறைய செஞ்சுருப்போம். ஒரு டைம் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, பூரி கூட சாப்பிட்றதுக்குலாம் அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை வேர்க்கடலை சேர்த்துருக்குறாங்க. நல்லா நாம்பி பிடிக்கும்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு வரணும். அந்த அளவுக்கு ஒரு வேர்க்கடலை சேர்த்துட்டு இந்த வேர்க்கடலையை ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த பச்சை மணம் போய் லைட்டாக வறுப்பட்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வறுக்கும் போது லைட்டாக அந்த தோல் பிரிஞ்சு வறுப்பட வர ஆரம்பிக்கும். அந்த டைமில் இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கலாங்க. நம்ம கோவக்காய் கொஞ்சம் அதிகமாக எடுக்கும்போது வரமல்லி கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. இந்த வரமல்லியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வரமல்லி வரும்போதே வேர்க்கடலையும் கொஞ்சம் நல்லா வறுப்பட்டு வந்துடும். இப்போ வரமல்லி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. அடுத்துதான் இதையும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட பச்சை மணம் போகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த ரெசிபி பொறுத்தளவுக்கும் ஒவ்வொரு செலவு பொருளாக சேர்த்துட்டு லைட்டாக நல்லா வறுப்பட்டு வர வர தான் அடுத்தடுத்து சேர்த்தணும். எல்லாம் ஒரே டைமில் சேர்த்துட்டோம்னா நல்லா வறுப்பட்டு வரலன்னா அந்த பச்சை மணத்தோட சாப்பாட்டுக்கு நல்லா சுவையாக இருக்காது. சீரகம் நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா ஒரு நாலு பல்லு பூண்டு அப்படி தோலோடு சேர்த்துக்கிறேன். நீங்கள் தோல் நீக்கியும் சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா காரத்துக்காக ரெண்டு வரமிளகாயும் அது கூடவே ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா மட்டும் இல்லை பச்சை மிளகாய் மட்டும் கூட சேர்த்து செய்யலாம். நான் இன்றைக்கி ரெண்டு வரமிளகா ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மிளகாய் நல்லா பாதி வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட நல்லா பெரிய தக்காளியாக ஒரு தக்காளியை எடுத்து நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்று, ஒரு சின்ன தக்காளி எடுத்தீங்கன்னா அதில் வந்து ஒரு ரெண்டு தக்காளி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நினைக்க நான் பெரிய தக்காளியாக ஒன்று எடுத்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா கொலைய வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து மற்ற செலவு பொருளெல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு, தக்காளி வதங்குறக்குள்ளே மற்றதெல்லாம் கருகிடும் அப்படின்னா நீங்கள் மற்றதெல்லாம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு தக்காளி மட்டும் கூட தனியாக வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததான் அதே பேனில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. அது கூட நான் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு கோவக்காய் எடுத்து குட்டி குட்டி பீசஸாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. நான் ஏற்கனவே சேர்த்துன செலவு பொருள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த நூறு கிராம் கோவக்காய் கலவாக தான். இந்த கோவக்காய் நல்லா செவந்து சுருங்க நல்லா வெந்து வதங்கி வரணுங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதக்கி விட்டு மூடி வச்சு வேக வச்சு வேக வச்சு எடுத்தோம்னா நல்லா வதங்கி வந்துடும். தேவைப்பட்டால் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா கோவக்காய் வெந்து வதங்கி வரும். இப்போ இந்த கோவக்காயை ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
பாருங்க, கோவக்காய் இந்த மாதிரி நல்லா தோல் சுருங்கி நல்லா வதங்கி வெந்து வந்திருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்ததுக்கு அப்புறமா இது ஒரு பிளேட்டில் மாற்றி சூடு இல்லாமல் ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா ஆறதுக்கப்புறமா ஒரு மிக்சர் ஜார் எடுத்துட்டு அதில் நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த வரமல்லி, சீரகம், தக்காளி, பூண்டு, மிளகாய் எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கடைசியாக இது கூட சின்ன கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளி சேர்த்துக்கலாங்க. நம்ம எடுத்த தக்காளி அளவாக புளி சேர்த்துக்கலாம். தக்காளி ரொம்ப புளிப்பாக இருந்தால் புளி அளவை குறைச்சிக்கோங்க. தக்காளி புளிப்பு கம்மியாக இருந்தால் புளி வந்து இந்த அளவுக்கு சேர்த்தனா போதுமானதாக இருக்கும். இதை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. கடைசியாக இது கூட நம்ம ஏற்கனவே வதக்கி ஆற வச்சுருந்த கோவக்காய் எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த துவையலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே உப்பு எதுவுமே சேர்க்கலை. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு, ரொம்ப அதிகமாக விட்டுறக்கூடாது, ஸ்பூன் கணக்கில் தண்ணி சேருங்க போதும். சேர்த்துட்டு நல்லா கெட்டியான துவையலை அரைச்சி எடுத்தால் தான் நல்லா சுவையாக இருக்கும். பாருங்கள், நான் காமிச்சிருக்கும் அந்த கெட்டி துவையலை அரைச்சி எடுத்துக்கோங்க. இது சுட சுட சாதத்தோட சப்பாத்தி, பூரி கூட, இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்குலாம் அட்டகாசமாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான kovakkai thuvaiyal ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.